காலையில் எந்திரிச்சதும் தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் குடிக்கவே முடியல. இதான் பண்ணியிருக்கேன். அரை சொம்பு தான் என்னால் வந்து குடிக்க முடிஞ்சிச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க, நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி சாப்பாடு தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி காலைல நான் அஞ்சரைக்கே எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சி ஒரு லாங் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு அஞ்சரைக்கு எழுந்திரிச்சி அம்மா ஹெல்ப் பண்ணிவிட்டு வீடியோவும் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து அப்லோட் பண்ணியாச்சு. இன்னையிலேருந்து என்னோடய டே வந்து சுறுசுறுப்பாக தான் போகும். நீங்களும் எப்போவுமே சுறுசுறுப்பாக செயல்படுங்க. வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சிடலாம். இன்றைக்கி தக்காளி சாப்பாடு தயிர் வெங்காயம் வச்சுக்கலான் இருந்தோம். கடைசியில் பார்த்தா எனக்கு தயிர் வெங்காயம் வேண்டாம், நான் அப்பளம் வாங்கிக்கிறேன்னு சொல்லிவிட்டு மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு பேக் பண்ணிவிட்டு காலையில் சாப்பிட்டேன். சாப்பிட்டு கிளம்ப போகிறேன். இன்றைக்கி தம்பி போண்டா வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னான். அதுக்காக தான் வெயிட்டிங். நான் கொஞ்சம் தூரம் சாப்பிட்டதுக்கப்புறம் போண்டா வந்துருச்சு. சாப்பிட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Okay, bye.